kanyakumari மாவட்ட கேரளா எல்லையில் pathukani மலையில் மிகவும் சக்தி வாய்ந்த பிரசித்தி பெற்ற kalimalai கோவில் அமைந்துள்ளது. இதற்கு kalimalai என பெயர் வைக்கப்பட்டதற்கு காரணமே இது காளி தேவியின் மலை என்பதால் தான். அதாவது இந்த மலையானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இக்கோவில் அமைந்திருக்கும் பகுதி அகஸ்திய முனிவருக்கு மும்மூர்த்திகள் காட்சி தந்த தலம் என்று கூறப்படுகிறது. திருவிதாங்கூர் மன்னராக இருந்த மார்த்தண்டவர் ராமா மகாராஜாவை எதிரிகள் துரத்தி கொண்டு வந்தபோது இந்த மலையில் தஞ்சமடைந்துள்ளார். அப்போது மலையில் குடியிருந்த காளியம்மன் மன்னரை காப்பாற்றியிருக்கிறார். இதையடுத்து காளி கோவிலை புனரமைத்து கோவிலுக்காக 600 ஏக்கர் நிலத்தை வரியில்லா சொத்தாக செம்பு பட்டயம் வழங்கினார். இந்த மலையில் pathukani குடும்பங்களை குடியமர்த்தி கோவிலை பராமரிக்க உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த மலையில் வற்றாத காளி தீர்த்தம் உள்ளது. அகத்தியர் தனது புனித தவங்களை செய்ததாக கூறப்படும் இடத்திற்கு அருகில்தான் காளி தீர்த்தம் உள்ளது. ஒருபோதும் வறண்டு போகாத காளி தீர்த்தம் கங்கைக்கு இணையாக புனிதமாகவும் கருதப்படுகிறது. இந்த நீரை பொங்கல் மகோத்சவத்தின் போது ஆயிரக்கணக்கான பெண்கள் பயன்படுத்துகின்றனர். அம்மனின் அருள்வாக்குப்படி சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தில் சுமார் 1 லட்சம் பெண்கள் இந்த கோவிலுக்கு வருகை தந்து பொங்கலிட்டு வழிபடுகிறார்கள். இந்த காளி தேவியை தரிசிக்க மலை மீது ஏறி செல்ல பக்தர்கள் நடந்தும் செல்லலாம், அல்லது நடக்க இயலாதவர்களுக்காக ஜீப் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. செங்குத்தாக குறுகிய வழியை கொண்ட இந்த மலையை ஏற சுமார் 2.5 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். இந்த மலையில் பௌர்ணமி தோறும் சிறப்பு பூஜை, சிறப்பு பொங்கலை, அன்னதானம் என அனைத்தும் செய்யப்படும். மேலும் வாரத்தின் அனைத்து செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் சிறப்பு பூஜை நடைபெறும். இந்த சக்தி வாய்ந்த தலத்தில் நாகர், சாஸ்தா, சரண்குத்தி என்னும் சக்தி வாய்ந்த தெய்வங்களும் அருள் புரிகின்றன. ஆகையால் இந்த kalimalai கோவில் தென்னிந்தியாவிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த கோவிலாக கருதப்படுகிறது.